Hello, good morning. இப்போ பாருங்கம்மா, மணி நாலு இருபது. இந்த சேவலுக்கோசரமாக தள்ளி போட்டுறோம் உள்ள. பால் கறந்துட்டுருக்கிறான் தம்பி. ஒவ்வொரு மாடாக பால் கறந்ததுக்கப்புறம் தவிடு காட்டிக்குவேன். உளுந்தங்குருணை. டீ ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள் பால். பாருங்கள், அஞ்சே கால். டீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க டீ சாப்பிட்லாம். சூப்பர். பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பாருக்கு முருங்கைக்காய், தக்காளி பழம் தாளிக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு குக்கரில் போட மாட்டேன், ஓசியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். பெருங்காயம் கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டேன். சாம்பார் தூள், பருப்போட தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. புளி ஊற்றி பருப்பு ஊற்றியாச்சு. சோறு போட்டுக்கலாம். பாருங்க, நேற்று சந்தையில் சிறுகீரை வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப கம்மியாக இருக்குது. இதையோ தேடி அதுக்குள்ளே ஓடலான்ட்டு மழை வாங்கிட்டு சூப்பராக கீரை தழைஞ்சிருச்சு. குப்பை கீரை இது. சாம்பார் கொதி வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மணம் முருங்கைக்காய் மட்டும் போட்டிருக்கிற, கேரட்டெல்லாம் போடாமல் சூப்பர். தம்பிக்கு சிறுகீரை, வெங்காயம் மட்டும், மிளகா அதிகமாக போட மாட்டேன். கீரை வச்சுட்டு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்துட்டு கீரை போட்டேன். கீரை கொஞ்சம் தான் தம்பிக்கு. வெங்காயம் நிறைய பிடிக்கும். தேங்காய் போட்டாச்சு. கீரை ரெடி. எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ரசம், மிளகு தக்காளி கீரை ரெடி. தேங்காய் போட்டுக்கலாம். கீரை ரெடி. வாழைக்காய் போட்டு வச்சிட்டேன். தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு, மோர் தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். பாருங்க, வாழைக்காய் வெந்துருச்சு. தண்ணி இருத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயம் வணங்கிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. பச்சை மிளகா, வெங்காயம் சீக்கிரம் வணங்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு போட்டேன். தேங்காய் துருவல் போட்டாச்சு. வாழைக்காய் பொரியல் ரெடி. பாருங்கள், எந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணுறாரு. எங்கம்மா எப்படி விளக்குவீங்க? ஓ அப்பா விளக்குங்க, போய் துப்பிட்டு வாங்க. ஆ ப்ரெஸ் பண்ணிட்டு போய் துப்போம். சாப்பிட்லையா? அத்தை மாமாவையெல்லாம் இன்றைக்கி கூப்பிடல, இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சிருக்கிறீங்க. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. அத்தை வாங்க ப்ரெஸ் பண்ணல அவையெல்லாம். இப்போ மணி இப்போ உனக்கு மணி பத்து இப்போது. ஆ பத்து. சரி பாய். பாருங்க, பதினொன்றரை மணிக்கு சர்வீஸ் வந்தாச்சு.
மணி ரெண்டு சர்வீஸ்லேயே. நான் வீட்டுக்கு கிளம்பணும், மானம் ஒரு விதமாயிடுச்சுன்ட்டு நீ தவிடு காட்ட கிளம்பிட்டேன். சர்வீஸ்லேருந்து வந்து கருவாடு வறுக்கிறேன். கருவாடு தண்ணிக்குள்ள ரெண்டு மூணு டைம் அலாசியாச்சு. பாருங்க, மூணு மணிக்கு மழை பிடிச்சிருச்சு. ஒரு மணி நேரம் கடுத்துற வேலை பாருங்க. மணி நாலு இப்போது கனமாக பெய்யுது. ஏதோ பால் பீச்சருக்கெல்லாம் விட்டுருச்சு பாருங்களேன். மாடு செட்டுக்குள்ளே கட்டி தான் தீன் போடுவோம், அதனால் பயமில்லை, நனையாது. பாருங்க, கடுத்துற வேலை முடிச்சுட்டு வந்தது எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக. என்னது இது? கற்பூரவள்ளி தலையா? நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் போடுறோம் பஜ்ஜி. யாராவது கற்பூரவள்ளி தலையில் பஜ்ஜி போட்டிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்களாமே? என்ன எடுக்கலையே.
இன்னும் எடுக்கணும்.
சரி, சாப்பிட்டு பார்க்கலாம். இதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது. கற்பூரவள்ளி தழை மணமே சூப்பர். சக்தி பஜ்ஜி மாவில் தான் போட்டுருக்குறோம். மணம் சூப்பராக அடிக்குது, ஓம்பில் மாதிரி மணம். சூப்பராக இருக்குது. ஆ, சூடாக இருக்கா, சூப்பர். தலையே சூப்பராக இருக்குது. கற்பூரவள்ளி தழை தனியாக சாப்பிட்டா ஒரு மாதிரியாக இருக்குது, ஆனால் பஜ்ஜியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது அப்பளத்தில் போடலாம். நல்லா இந்த மழை ஈரத்துக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்லான்னு இருக்குது. ம் பாருங்கள், உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லுங்கள் கமெண்டில். எங்கள் உறவுக்காரில் நீங்களும் ஒரு உறவாக நினைக்கிறோம். அதனால் எதாக இருந்தாலும் பாருங்கள், பஜ்ஜி ஒரு மேட்ரே கிடையாது. ஏன்னா எல்லோரும் பஜ்ஜி சொல்கிறது ஒரு அதிசயமாக சொல்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. அப்பளத்தை இப்படி கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது வாழைக்காய். இப்போ வாழைக்காய் பஜ்ஜி.
சூப்பர் வாழைக்காய் பஜ்ஜி நல்லா சாப்பிட்டா சூடாக சாப்பிட்டுக்க வேண்டியதான். நைட்டு டிஃபன் இறங்குறதில்ல இதில் தான். சூப்பராக இருக்குது. வாங்க எல்லா பஜ்ஜியுமே சாப்பிட்லாம். மணி அஞ்சரை ஆயிடுச்சு. டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மழை விட்ட பாடு இல்லை. இன்னும் மழை பாருங்க, கொடை பிடிச்சிட்டே கிளம்பிட்டேன். பாருங்க, பெரிய தம்பி விட்டுட்டு வந்துட்டேன். வேகமாக வருது. ஏம்மா
வரமாய்.
தங்கா மழை வருது சாமி, நானே வந்துட்டேன் பாரு.
பத்து விட்டு போடுமாய், கொலை எடுத்து வந்துட்டேன்.
கொடை நீ அங்கே போய் என்ன பண்ணுற? நான் டீ கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ, சும்மா போய் பார்க்கல.
போய் பாட்டு வரையா?
ஆ, கொலை எடுத்துட்டு போல.
மழை கனமாக வந்துச்சுன்னா இந்த கொடை தாங்குமாதாங்க. இது ஒரு டுபாக்கூர் கொடை. வருஷக்குட்டி கத்துதுடி மயிலு அண்ணா அண்ணான்னு. போங்க போலாம்.
போய் பத்தி பார்த்துடுவேன்.
பொக்குன்னு வருமே. பட்டறையில் பாட்டு வந்துடுறியா? சரி பாட்டு பார்த்து சீக்கிரம் வாங்க.
ஆ
மெதுவா போ, சேரா கிடக்கு தங்க.
சரிம்மா.
பாருங்க என்ன சொல்லி பற்ற ஒரு நட போயிடணும். பாருங்க பெரிய தம்பி போனது சின்ன தம்பி அழுதுட்டு வர்றாரு வேறு. ஏமா அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவே? ஏன் அண்ணனை பாக்க அண்ணனை பாக்கேன்னு. அண்ணன் தம்பி வந்துருச்சு தங்க. வருஷக்குட்டி வருது. வா சாமி வாங்க. மழை வேற கனமா வருது. ஸ்கூல் விட்டது வந்து பெரிய தம்பி விட்டுட்டு இருக்கிறதே இல்லை சின்ன தம்பி. கொடைக்கு சண்டை கட்டிக்கிட்டீங்களா? சரி போ வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. பிடிச்சிக்கங்க கொடை பிடிச்சிக்குங்க. எங்கே தம்பி காணா கொடைக்குள்ளே இருக்கிறாரா? நீ போயிட்டு வந்துடுறியா மறுபடியுமே? சரி போயிட்டு வாங்க. சூப்பர். குருவி இது வித்தியாசமாக இருக்கு. ரவை வறுத்துக்கலாம். வெள்ளை ரவை கலர்லான்ட்டு நான் நைட் டிஃபனு கோதுமை மாவு ராகி மாவும் பூரிக்கு போட்டு வச்சுருக்குறோம். பேஞ்சு வச்சாச்சு. என்ன காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு போட்டுக்கலாம். அரை கிலோ ரைஸு, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ரெண்டு கப்புனா நாலு கப்பு தண்ணி. தக்காளி சட்னி, கடலப்பருப்பு போட்டிருக்குது, வெங்காயம், வரமிளகாய், தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. இது ராய் பூரிக்கு உப்புமா ரெடி. கட்டி இல்லாமல் கிளறியாச்சு. வறுத்து கலர்னாவே சூப்பராக சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிட்டேன். பேத்துக்கு சட்னிக்கு மிளகாய் இல்லாமல் கடலப்பருப்பு மட்டும், உளுந்து பருப்பு, வெங்காயம் போட்டு வறுத்துக்கிறது, தக்காளி. ஒரு அடுப்பில் ராகி பூரி, அடுப்பில் தோசை. பூரி ராகி பூரி ரெடி. சூப்பராக இருக்கா? ஹலோ, வாங்க டிஃபன் ரெடி. பாருங்கள், ராகி பூரி, அதுக்கு தக்காளி சட்னி. பாருங்கள், உப்புமா, உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி, தோசைக்கும் தேங்காய் சட்னி தான். உப்புமாவுக்கு தயிரும் இருக்குது. பாருங்க, குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாத தக்காளி சட்னி. ஒயிட் ரைஸு, எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வேணும். பாருங்கள், ஒயிட் ரைஸு. வாங்க சாப்பிட்லாம். டிஃபன் முடிச்சாச்சு. பாருங்கள், செவனப் எடுத்து வச்சிட்டேன். இன்று நாள் இப்படி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்றைக்கு இதே சந்தோஷம் நீடிக்கணும் எல்லாத்துக்குமே தான். Good night.